ஹலோ வியூவர்ஸ், நம்ம இன்னைக்கு பார்க்க போறது ரொம்ப மிஸ்ட்ரியான த்ரில்லிங்கான வீடியோஸ் பத்தி தான். Welcome to Nimirnthu Ezhu. Nineteen ninety five November fourteen சைனாவில் பஸ் நம்பர் த்ரீ செவன்டி ஃபைவ்க்கு ஒரு பயங்கரமான இன்சிடென்ட் நடக்குது. அந்த ஒரு இன்சிடென்ட் பேர் பார்த்தீங்கன்னா bus number three seventy five அல்லது இந்த ஃபிராக்ரண்ட் ஹில்ஸ். இந்த ஒரு bus number three seventy five பேரை கேட்டாலே சைனாவில் இருக்க எல்லாருமே அலறி ஓடுவாங்களாம். அப்படி அந்த பஸ்ஸுக்குள்ள என்னதான் இருந்துச்சு, அன்னைக்கு நைட்டு என்னதான் நடந்துச்சுன்னு வாங்க பார்க்கலாம். அப்படி பயங்கரமான த்ரில்லிங்கான வீடியோ தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. கண்டிப்பா அந்த வீடியோ ரொம்ப த்ரில்லிங்காகவும் சுவாரஸ்யமாகவும் இருக்கும். Welcome to Nimirnthu Ezhu. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு நவம்பர் பதினாலாம் தேதி யுவான்மின் குவான்ல இருந்து ஃபிராக்ரண்ட் ஹில்ஸ்க்கு கடைசி பஸ் புறப்பட தயாரா இருந்துச்சு. அந்த ஒரு நள்ளிரவுல பாத்தீங்கன்னா அந்த பஸ்ல ஒரு சீட்டு கூட ஃப்ரீயா இல்ல, பஸ் ஃபுல்லாவே ஃபுல்லாவே இருக்கு. எஸ், அந்த பஸ் ஃபுல்லா பேசஞ்சர் குவிஞ்சிருக்காங்க. அந்த பஸ்ஸும் அங்கிருந்து மெல்ல புறப்பட தயாரா இருக்கு. அப்படி போறப்ப பாத்தீங்கன்னா எக்கச்சக்க ஸ்டாப்ல அந்த பஸ் நிக்குது. ஒரு சில ஸ்டாப்ல கொஞ்சம் பேசஞ்சர் இறங்கவும் செய்யறாங்க. அப்படி போன அந்த three seventy five bus Fragrant ஹில்ஸ்க்கு கரெக்டா ஏழு ஸ்டாப் முன்னாடி நிக்குது. ஸ்டாப்ல கொஞ்சம் பேசஞ்சர் இறங்கவும் செய்யறாங்க. அப்படி இறங்குனதுக்கு அப்புறம் அந்த பஸ் கம்ப்ளீட்டா ஃப்ரீ ஆயிடுது. எஸ், அந்த பஸ்ஸுக்குள்ள இருந்த எல்லா பேசஞ்சருமே இப்போ கீழே இறங்கிட்டாங்க. இப்போ அந்த பஸ்ஸுக்குள்ள யார் இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா அந்த பஸ்ஸை ஓட்டுற டிரைவரும் லேடி கண்டக்டர் மட்டும் தான் இருக்காங்க. எஸ், அந்த பஸ் மறுபடியும் அந்த ஸ்டாப்ல இருந்து ஃபிராக்ரன்ஸ் நோக்கி பயணிக்க ஆரம்பிக்குது. அப்படி கிளம்ப ஆரம்பிக்கிறப்போ திடீர்னு பாத்தீங்கன்னா நாலு பேர் வந்து அந்த பஸ்ல ஏற ஆரம்பிக்கிறாங்க. அது யார் யாருன்னு பாத்தீங்கன்னா ஒரு கப்புள், ஒரு வயசான பாட்டி, ஒரு சின்ன பையன். இனிமே அந்த பஸ் போற வழி ரொம்ப அடர்ந்த காடு. சோ அதுக்குள்ள தன்னந்தனியா டிராவல் பண்றது ரொம்ப திக்கு திக்குன்னு தான் இருக்கும். இந்த ஒரு பயம் அந்த நாலு பேசஞ்சருக்கு மட்டும் இல்ல, அந்த பஸ் ஓட்டுற டிரைவருக்கும் அந்த லேடி கண்டக்டருக்கும் இருக்கத்தான் செய்யுது. சோ இப்படி காமா இருக்க அந்த காட்டுக்குள்ள ரெண்டே ரெண்டு சவுண்டு தான் கேக்குது. ஒண்ணு அந்த பஸ்ஸோட இன்ஜின் சவுண்ட், இன்னொன்னு அந்த காட்டுல வீசுற காத்தோட சவுண்டு. இன்னும் ஒரு நாலு பஸ் ஸ்டாப் கடந்தா பிராக்ரன்ஸ் அடைஞ்சிடலான்னு நினைக்கும் போது ரெண்டு பேரு அந்த பஸ்ஸுக்கு கை போடுறாங்க. அது அந்த பஸ் டிரைவருக்கு தெரியுது. பஸ் டிரைவரும் அந்த பஸ்ஸை மெல்ல கொண்டு போய் அவங்க பக்கத்துல நிப்பாட்டுறாரு. அப்படி நிப்பாட்டுறப்பதான் அவருக்கே தெரியுது நிப்பாட்டினது ரெண்டு பேர் இல்ல மூணு பேருன்னு. அது மட்டும் இல்ல, அந்த மூணு பேரை பார்த்த உடனே டிரைவருக்கு அல்லு விடுது. அவங்க மெல்ல நடந்து வந்து பஸ்ல ஏறி கடைசி சீட்ல உட்காடுறாங்க. அவங்க உட்கார்ந்த உடனே அந்த பஸ்ல இருந்த ஆறு பேரும் அவங்க மூணு பேரை பார்த்தும் ஒரு பயத்துல உறைஞ்சி போயிட்டாங்க. அவங்க போட்டிருந்த ட்ரெஸ் பாத்தீங்கன்னா அந்த காலகட்டத்துக்கானது கிடையாது. கிட்டத்தட்ட நூறு வருஷத்துக்கு முன்னாடி சைனாவில யூஸ் பண்ண ட்ரெஸ். அது மட்டும் இல்லாம அந்த மூணு பேர்ல ரெண்டு பேர் பாத்தீங்கன்னா அந்த நடுவுல இருந்தவரை தாங்கி பிடிச்சு உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. இப்படிப்பட்ட சேஞ்ச் ஆன அப்பியரன்ஸும் உள்ள இருக்க ஆறு பேருக்கும் ரொம்ப பயத்தையே உருவாக்குது. சோ அந்த பயத்தோடய அந்த பஸ் மெல்ல நகருது. அப்படி மெல்ல நகர்ந்த அந்த பஸ் பாத்தீங்கன்னா அடுத்த ஸ்டாப்ல நிக்குது. அந்த பஸ்ஸுக்குள்ள இருந்த கப்புள்ஸ் பாத்தீங்கன்னா அந்த ஸ்டாப்ல இறங்கவும் செய்யறாங்க. அவங்க இறங்குனதுக்கு அப்புறம் அந்த பஸ் மறுபடியும் அங்க இருந்து கிளம்ப ஆரம்பிக்குது. இப்படி கிளம்ப ஆரம்பிக்கும் போது அந்த பஸ்க்குள்ள ஒரு எல்டர் லேடி இருந்தாங்க பாத்தீங்களா, அவங்க ஒரு சீட்ல உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்க சீட்டுக்கு முன்னாடி தான் ஒரு யங்கர் பாய் ஏறினா பாத்தீங்களா, அவனும் உட்காந்துட்டு இருந்தான். அப்படி உட்காந்துட்டு இருக்கப்ப பாத்தீங்கன்னா அந்த வயசான லேடி இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க பின்னாடி திரும்பி அந்த மூணு பேரும் அடிக்கடி பார்த்துட்டே இருந்தாங்க. அந்த வயசான எல்டர் லேடி இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க மூணு பேரையும் திரும்பி திரும்பி பாக்குறாங்க. அவங்க திரும்பி பார்க்கும்போது அந்த வயசான லேடிக்கு பார்க்க பார்க்க பயம் அதிகரிக்குது.
இந்த மாதிரி பயம் கலந்த ஒரு பதட்டத்தோட தான் அந்த லேடி அந்த பஸ்ல டிராவல் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படி போயிட்டு இருக்கப்ப திடீர்னு ஒரு பயங்கரமா கத்துற சவுண்ட் கேக்குது. அப்படி கத்துற சவுண்ட் கேட்ட உடனே அந்த பஸ்ல ஒரு லேடி கண்டக்டர் இருந்தாங்க பாத்தீங்களா, பாத்தீங்கன்னா அவங்க வேகமா ஓடி வராங்க. ஓடி வந்து அந்த வயசான பாட்டி இருந்தாங்க பாத்தியா, எல்டர் லேடி, அவங்க கிட்ட ஓடி வராங்க. ஏன்னா அந்த பயங்கரமான சத்தத்தை கொடுத்ததே அந்த எல்டர் லேடி தான். ஓடி வந்து அந்த கண்டக்டர் அந்த வயசான பாட்டி கிட்ட எதுக்கு இந்த அளவுக்கு கத்துறீங்க, என்னாச்சு ஏதாச்சுன்னு அவங்க கிட்ட கேக்குறாங்க. அதுக்கு அந்த வயசான எல்டர் லேடி அந்த முன்னாடி இருக்க பையன் என்னுடைய பர்ஸை திருட்டான்னு சொல்றாங்க. அதுக்கு அந்த பாட்டி அந்த முன்னாடி உட்காந்துட்டு இருக்கான் பாத்தியா இளவட்ட பையன், அந்த பையன் என் பஸ் திருட்டான்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமா சொல்றாங்க. ரொம்பவும் ஷாக் ஆகி என்னங்க சொல்றீங்க, உங்க பஸ்ஸை திருட்டானா, இருங்க நான் போய் கேட்கறேன்னு சொல்லிட்டு அந்த சின்ன பையனும் கேஷுவலா திரும்பி, ஏங்க அவங்க தான் மண்டக்கோடனால இதை லூசுத்தனமா பேசுறாங்க, நீங்களும் என்கிட்ட வந்து கேக்குறீங்க, நான் முன்னாடி உட்காந்துட்டு இருக்கேன், நான் எப்படி உங்க பர்ஸை எடுக்க முடியும் அப்படின்னு கேக்குறான். நீங்களே ஒரு லாஜிக்கா யோசிச்சு பாருங்க, நான் அவங்க பின்னாடி உட்கார்ந்தா கூட அவங்க பர்ஸை எடுக்க வாய்ப்பு உண்டு, நான் அவங்க முன்னாடி உட்காந்துருக்கேன், நான் எப்படிங்க அவங்க பர்ஸை எடுக்க முடியும்? அதை கேட்ட அந்த லேடி கண்டக்டரும் இவன் சொல்றதுலயும் ஒரு லாஜிக் இருக்கு, இவன் பின்னாடி உட்கார்ந்தா கூட எடுத்துருக்கலாம், இவன் முன்னாடி தானே உட்காந்துட்டு இருக்கான், இங்க பாருங்க பாட்டிமா, அவன் முன்னாடி உட்காந்துட்டு இருக்கான், அவன் பின்னாடி உட்கார்ந்திருந்தா கூட உங்க பர்ஸை எடுத்துக்கலாம், அவன் முன்னாடி உட்கார்ந்தா கண்டிப்பா அவன் எடுத்துக்க வாய்ப்பு இல்லை, இங்க எங்கன்னா மிஸ் ஆகி இருக்கும், நான் உங்களுக்கு தேடி தரேன், நீங்க பதட்டம் இல்லாம உட்காருங்க. அந்த பாட்டிமா ரொம்ப வேகமா கத்த, இல்ல எனக்கு தெரியும் இவன் தான் என் பர்ஸை திருடான்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப கத்தி சம்போட, பாட்டிமா இல்ல எனக்கு நல்லா தெரியும் அவன் தான் என் பர்ஸை எடுத்தான்னு சொல்லிட்டு கோவமா கத்த, என்னதான் சொன்னாலும் அந்த பாட்டிமா அவன் மேலதான் குற்றம் சொல்லிட்டே இருந்தாங்க. இல்ல எனக்கு நல்லா தெரியும் அவன் தான் பர்ஸ் எடுத்தான், வேற யாரும் எடுக்கல, எனக்கு நல்லா தெரியும், நீங்க கேட்க மாட்டேங்கன்னு சொல்லிட்டு சண்டை போடுறதுல குறியா இருந்தாங்க, கத்திக்கிட்டே இருந்தாங்க. இதை கேட்ட டிரைவருக்கும் எரிச்சல் ஆயிடுச்சு. என்ன சத்தம் போட்டுட்டே இருக்கீங்க, என்னதான் பிரச்சனை என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. நடந்த விஷயத்த டிரைவர் கிட்ட சொல்றாங்க. டிரைவரும் உங்க பிரச்சனை எதுவா இருந்தாலும் சீக்கிரமா தீர்த்து முடிங்க, அப்படி இல்லைன்னா பக்கத்துல இருக்க போலீஸ் ஸ்டேஷன்ல உங்க ரெண்டு பேரையும் இறக்கி விட்டுருவேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அந்த பாட்டிமா, ஓ அப்படியா, எனக்கு ரொம்ப சந்தோஷம், என் பஸ்ஸை இவன் தான் எடுத்தான், எனக்கு நல்லாவே தெரியும், நீங்க அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல என்னை இறக்கி விட்டுருங்க. அந்த பஸ் அந்த ஸ்டாப்ல நிக்குது. அவங்க ரெண்டு பேரையும் இறங்க சொல்றாங்க. அந்த பாட்டிமா சந்தோஷமா கீழே இறங்கி நிக்கிறாங்க. அந்த பையனை கூப்பிடுறாங்க, வா போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் வான்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. ஆனா அந்த பையன் வரல, நான் எதுக்கு வரணும், நான் வர மாட்டேன்னு சொல்றான். ஆனா அந்த பாட்டிமா அவங்கள விடல, விடாம அந்த பையன் கையை பிடிச்சி தர தர தரன்னு இழுத்துட்டு வந்து பஸ்ஸை விட்டு வெளியே வராங்க. பஸ்ஸை விட்டு கீழே இறங்கின உடனே அந்த பஸ்ஸும் அங்கிருந்து மூவ் ஆக ஆரம்பிச்சிருது. கீழே இறங்கின உடனே அந்த பாட்டிமாவை இந்த பையனும் திட்ட ஆரம்பிக்கிறான். ஏன் பாட்டிமா இப்படி பண்றீங்க, நான் ஒன்னும் அப்படிப்பட்ட பையன் கிடையாது, நான் பஸ் திருடுறவங்களாம் கெட்டவன் கிடையாது, நீங்க வேற யாரு மேலேயும் இருக்கிற கோவத்தை என் மேல காட்டுறீங்க, என்ன சந்தேகப்படுறீங்க, நான் எதுவும் உங்க பர்ஸ்லாம் எடுக்கல அப்படின்னு சொல்றான். அதுக்கு அந்த பாட்டிமா புஷ்ஷுன்னு ஒரு சவுண்ட் மட்டும் கொடுக்குறாங்க. கை இவ்வளவு நேரம் கத்திட்டு இருந்தவங்க இப்ப ரொம்ப சைலண்டாவே கம்முன்னு இரு, நான் உன்னை காப்பாத்தி தான் இருக்கேன், நீ ஏன் இப்படி பேசிட்டு இருக்க, கொஞ்ச நேரம் அமைதியா இருன்னு சொல்றாங்க. இந்த பையன் இப்ப என்ன சொல்றாங்க, நீங்க என்ன என்ன காப்பாத்துறீங்க, தேவையில்லாம இப்ப இந்த பஸ் ஸ்டாப்ல என்ன இறக்கி விட்டீங்க, எதுக்கு பஸ்ல இருந்து என் மேல பொய்யா உனக்கு புகார் கொடுத்து நீங்க இறக்கி விட்டீங்க, எனக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறான். அதுக்கு அந்த பாட்டிமா, அந்த பஸ்ல மூணு பேர் ஏறினாங்கல்ல, அவங்க மூணு பேரை நீ கவனிச்சியா? நான் அவங்க மூணு பேரையும் பின்னாடி திரும்பி பார்த்தேன். அவங்களை பின்னாடி திரும்பி பார்க்கும்போது காத்துல அவங்களுடைய துணி விலக ஆரம்பிச்சது. அவங்க துணி விலகும் போது அவங்களுக்கு காலே இல்ல. இப்ப காலே இல்லைன்னா என்னன்னா அவங்க பேய் தான். அதனாலதான் வேணும்னே நீ என்னுடைய பஸ்ஸை திருடுன்னு சொல்லிட்டு பொய் சொல்லிட்டு உன்னை கூட்டிட்டு வந்துட்டேன். அதுக்கு அந்த சின்ன பையன், என்னது பேயா, சும்மா எதனா நீ சொல்லிட்டே இருப்பியா? சரி அதெல்லாம் சரி, இது பேயாவே கூட இருக்கட்டும், இப்ப நம்ம வீட்டுக்கு போகணும், கடைசி பஸ்ஸும் போயிடுச்சு, இப்ப நம்ம எப்படி போறது அப்படின்னு கேக்குறான். உயிரை காப்பாத்திருக்க, நீ என்ன பைத்தியக்காரமே வீட்டுக்கு போறத பத்தி பேசிட்டு இருக்க, பக்கத்துல தான் போலீஸ் ஸ்டேஷன் இருக்குல்ல, வா அங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு காலையில விடிஞ்ச உடனே போயிடலாம். சரி வாங்கன்னு சொல்லிட்டு அந்த சின்ன பையனும் கூப்பிட்டு போலீஸ் ஸ்டேஷன் போறாங்க. போலீஸ் ஸ்டேஷன் போகும்போது அந்த போலீஸ் ஸ்டேஷனும் ரொம்ப அமைதியா இருக்கு. ஏன்னா நடு ராத்திரி இல்லையா, சோ போலீஸ் ஸ்டேஷனும் ரொம்ப அமைதியா இருக்கு. உள்ள போனவங்க ஒரு போலீஸ் கிட்ட அவங்க நடந்ததை சொல்றாங்க. நடந்ததை சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்றாங்க. அந்த போலீஸ் என்னது பேயா, என்னம்மா ஏன்னா கட்டுக்கதையை வந்து சொல்லிட்டு இருக்கீங்களா, கட்டுக்கதையில சொல்லிட்டு இருக்கீங்களா, எங்களுக்கு என்ன வேற வேலை இல்லைன்னு நினைச்சீங்களா, உங்களுக்கு உங்களுடைய பொழுதுபோக்கு இது போலீஸ் ஸ்டேஷன் தான் வேலையான்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிக்கிறாரு. நான் பொழுதுபோக்குலாம் சொல்லல, அந்த பஸ்ல அந்த பஸ்ல டிரைவர் ஒரு லேடி கண்டக்டர் இருக்காங்க, அவங்களை காப்பாத்துங்க. நீங்க கேட்க மாட்டீங்க, நீங்க ஒரு கம்ப்ளைண்டா கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட்டையும் வாங்கிட்டாரு. வாங்கிட்டே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டீங்கல்ல, நீங்க நீங்க போயிட்டு உட்காருங்க, நான் கம்ப்ளைண்ட் நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவரும் அதை பெருசா கண்டுக்கல, இவங்க ஏதோ சும்மா சொல்றாங்க விளையாட்டுக்கு சொல்றாங்கன்னு சொல்லிட்டு அவரும் அதை கண்டுக்கல, விட்டுட்டாங்க. காலையில வெடிஞ்சது. இந்த பாட்டி மாவும் அந்த சின்ன பையனும் வீட்டுக்கும் கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அங்க இருக்க நியூஸ் சேனல்ல ஒரு பிரேக்கிங் நியூஸ் வருது. இந்த நியூஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா bus number three seventy five மிஸ்ஸிங்னு வருது. நைட்டு கிளம்புன பஸ் இன்னும் பிராக்ரன்சிஸ்க்கு வந்து சேரல அப்படின்ற நியூஸ் வந்து எல்லா சேனலையும் டெலிகாஸ்ட் ஆகுது. பஸ் மிஸ்ஸிங் கேஸ் வந்து எல்லா போலீஸ் ஸ்டேஷனுக்கும் தகவல் பரவுது. சோ நைட்டு கம்ப்ளைண்ட் எடுத்தாரு பாத்தீங்களா ஒரு போலீஸ், அவரும் இந்த நியூஸை பாக்குறாரு. அந்த நியூஸ் பார்த்ததுக்கு அப்புறம் தான் இவங்க சொன்னது எதுவும் பொய் இல்ல, ஏதோ இந்த பஸ்ல ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்றதையே அவர் உணர்றாரு. இதுக்கப்புறம் இந்த பஸ்ஸை எல்லாரும் தேட ஆரம்பிக்கிறாங்க. ஒரு நாள் கழிச்சு பாத்தீங்கன்னா அங்கிருந்து ஒரு நூறு கிலோமீட்டர் தள்ளி ஒரு ஆத்துல அந்த பஸ் கண்டுபிடிக்கிறாங்க. அந்த பஸ்ல பயணிச்ச ரெண்டு பேரும் இறந்துடுறாங்க, கூட அந்த மூணு பேரும் இறந்துருக்காங்க. இப்போ அந்த பஸ்ல இருந்து அந்த பாடியை ரெக்கவர் பண்ணி எடுத்து பாக்குறாங்க. அந்த அதுல இருக்க ரெண்டு பாடி தான் நேத்து இறந்த மாதிரி இருந்துச்சு. மீதி இருக்க மூணு பேரும் பல வருஷங்களுக்கு முன்னாடியே இறந்து போனவங்க மாதிரி இருக்காங்க. பஸ் ஆத்துல மூழ்கின விஷயம் பாத்தீங்கன்னா பெய்ஜிங் ஃபுல்லா காட்டு தீ மாதிரி பரவுது. அந்த பஸ்ல இருந்த அந்த டிரைவரும் அந்த கண்டக்டரோடையும் எடுக்கிறாங்க. அவங்க மட்டும்தான் பாத்தீங்கன்னா நேத்து இறந்த மாதிரி இருந்தாங்க. மீதி இருக்க மூணு பேரும் பல வருடங்களுக்கு முன்னாடி இறந்தவங்க மாதிரியே இருந்துச்சு. போலீஸே ரொம்ப கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்க. சோ இதுக்கப்புறம் இதை என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு இந்த பாடிங்களை போஸ்ட்மார்டம்க்கு அனுப்பி வச்சாங்க. போஸ்ட்மார்டம்ல அந்த டிரைவரும் அந்த லேடி கண்டக்டர் மட்டும்தான் நேத்து இறந்தவங்களும், மீதி இருக்க அந்த மூணு பேரும் பல வருடங்களுக்கு முன்னாடியே இறந்துட்டாங்கன்னு ரிப்போர்ட் வருது. இதை கேட்ட உடனே சைனாவில இருக்க மக்கள் எல்லாமே ஒரு விதமான பயத்தோட போக ஆரம்பிச்சாங்க. இப்படி ஆனதுக்கு அப்புறம் இதை ரிசர்ச் பண்ண நிறைய பேர் வந்தாங்க. அப்படி இவங்க என்னென்ன விஷயம் இவங்க ரிசர்ச் பண்ணும்போது பாத்தீங்கன்னா இவங்களுக்கு எந்த ஒரு விஷயமும் தெளிவா புரியல. அதுக்கு பதிலா நிறைய கேள்விகள் தான் அடுக்கடுக்கா வந்துகிட்டே இருந்துச்சு. இப்படி கேள்விகள் என்னன்னா, அந்த பஸ் போய் சேர்ற கடைசி ஸ்டாப்புக்கு தேவையான அளவுக்கு தான் அந்த ஃபியூல் டேங்கை ஃபுல் பண்ணி வச்சிருந்தாங்க. ஆனா அந்த பஸ் அந்த ரிவர்ல போன விஷயம் ரிவர்ல போனது கிட்டத்தட்ட அங்கிருந்து நூறு கிலோமீட்டர் தள்ளி இருக்கும். சோ இது எப்படி சாத்தியமாகும்னு சொல்லிட்டு அந்த ஃபியூல் டேங்கை ஓபன் பண்ணி பார்த்தாங்க. அந்த ஃபியூல் டேங்கை ஓபன் பண்ணதுக்கு அப்புறம் அவங்க ரொம்பவே ஷாக் ஆனாங்க. ஏன்னா அதுல இருந்து ஃபியூல் இல்ல, ஃபியூல் கவர் ஃபுல்லாவே இருந்தது வெறும் ரத்தம் தான். சோ ரெண்டாவது கேள்வி பாத்தீங்கன்னா, இந்த பஸ் போச்சு பாத்தீங்களா, அந்த பஸ் போன பாதையில எல்லாமே சிசிடிவி கேமராக்கள் இருந்துச்சு. ஆனா எந்த சிசிடிவி கேமராவிலுமே இந்த பஸ் போனதுக்கான தடயம் பதிவாகவே இல்லையா. அது எப்படி ஒரு பஸ் போச்சுன்னா கண்டிப்பா அந்த இடத்துல அந்த சிசிடிவில அது பதிவாகி இருக்கனால, ஆனா ஒரு சிசிடிவிலையும் பதிவாகாம நூறு கிலோமீட்டர் தள்ளி அந்த பஸ் எப்படி அந்த ரிவருக்கு போச்சு, இவங்க நூறு வருடங்களுக்கு முன்னாடி இறந்தவங்களுடைய உடம்பு எப்படி அந்த பஸ்ல வந்துச்சுன்றது இன்ன வரைக்கும் மிஸ்ட்ரியா தான் இருக்கு.
இந்த விஷயம் யாருக்கு யாராலையும் கண்டும் பிடிக்க முடியல ஒரு மர்மமான விஷயமாவே இருக்கு. இந்த கதையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இதை நீங்க கட்டுக்கதை நினைக்கிறீங்களா, இல்ல உண்மையா நடந்த ஒரு ஸ்டோரி நினைக்கிறீங்களா? எதுவா இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, நிமிர்ந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு மிஸ்ட்ரியான ஸ்டோரியோட உங்களை சந்திக்கிறேன். Until then, tata, bye bye.